ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி ஐம்பத்தி நான்கில் KANDHAR ANDHAATHI பாடல் ஐம்பத்தி இரண்டு தித்திக்கும் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தித்திக்கும் தொந்திக்கு நித்தம் புரியும் சிவன் செவிபத் தித்திக்குந் தொந்தி கரமொழி பாலகதேனலைத்து தித்திக்குந் தொந்திக் கிளையாய் விளையுயிர் புஞ்சிதை தோல் தித்திக்கும் தொந்திப் பனவேது செய்வினை தீ விலங்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் ஐம்பத்தி இரண்டு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தித்திக்கும் தொந்திக்கும் தித்தி தொந்தி என்கிற தாள வரிசைக்கு ஏற்ப நித்தம் புரியும் நடனம் புரிகின்ற சிவன் சிவபெருமானின் செவி செவியாகிய பத்தி தித்திக்கும் வரிசையான புலனிடத்து உண்டு நுழையும்படி ஓம் பிரணவப் பொருளை திக்கின்ற அச்சிவனின் கலக்கம் ஒழியும்படி மொழி உபதேசம் செய்த பாலகா குமாரா தேனலைந்து தேன் பண்டங்களின் இனிமையினால் தித்திக்கும் இனிப்புற்று இருக்கும் தொந்திக்கு வயிற்றை உடைய கணபதிக்கு இளையாய் தம்பியே விளை உயிர்க்கும் கருப்பையில் உண்டாகின்ற ஜீவனுக்கும் சிதை அழிந்து போகின்ற தோல் தித்திக்கும் தோளாகிய இந்த பைக்கும் தொந்திப்பன சம்பந்தம் ஏற்பட்டு பிறப்பு உண்டாவதற்கு எது காரணம் செய். நான் முப்பிறவில் செய்த வினை கர்மங்களாகிய தீ விலங்கு கொடிய தலைகள் தானோ. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
நடன சபாபதி திருச்செவியில் பிரணவ உபதேசம் செய்தவரே, விநாயகருக்கு இளையவனே, ஐதமாகிய பூத உடம்பிற்கும் சுக்குமாகிய உயிருக்கும் தொடர்பு உண்டாகி பிறப்பு ஏற்படுவதற்கு நான் செய்த பூர்வ ஜென்ம வினைதான் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.